ஒரு அமைதி கிடைக்குது. ஒரு உணர்வு, ஒரு நல்ல உணர்வு ஒன்று இருக்குங்க.
உட்காருங்க ஐயா, உட்காந்து கேளுங்க.
கேட்குறீங்க சினிமா பாட்டை, நானும் கேட்குறேன், சரியா? அது சினிமா பாட்டை கேட்குறதுனால யார் பயனடைவாங்க? அந்த பாட்டு உங்களுக்கு என்னைக்காவது திரும்ப ஞாபகம் வருமா வராதா? எப்போ வரும்? ஒரு பாட்டு இருக்கு, சட்டி சுட்டதடா கை விட்டதடா, அது எப்போ வரும்?
துக்கமா இருக்கும்.
அதுக்கு ஒத்த உணர்வு சூழல் வரும்போது ஞாபகம் வருங்கய்யா.
அதான் எப்போ
வாழ்க்கையில ஏதாவது ஒரு இப்படி ஒரு சிக்கல் பிரச்சனை வந்து ஒரு விரக்தி வரும்போது.
அவன் ஒருத்தனை வந்து கூடவே வச்சுக்கலான்னு பார்க்குறோம். அவன் அப்படி இல்லைன்னு சொல்லி நமக்கு துன்பம் செய்துட்டு போகிறான்.
சைன் பாடுறதுனால திருவாசகம்.
ஒரு என்ன சொல்கிறது? சட்டி சுட்டதடா, ஏன் ஐயா அவனை விட்டீங்கன்னு. சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதுடா நெஞ்சு சுட்டதடான்னு சொல்லலாம். இல்லைன்னா வருத்தமாக இருந்தால் போனால் போகட்டும் போடா அப்படின்னு நான் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை சூழ்நிலைக்கும் சினிமாவிலேருந்து பாட்டு சொல்லுவேன். இப்போ என் கையை பிடிச்சி யாராவது தெரியாத டாக்டர் சிஸ்டர் ஏதாவது குத்த போனால் நான் சொல்லுவேன், டாக்டர் அன்னமிட்ட கை, இது அன்னமிட்ட கை, உம்மை ஆக்குவித்த கை, அது வந்து குத்தும் போது பார்த்து குத்துங்கன்னு. அப்படியெல்லாம் நினைக்க மாட்டீங்களா? சரி, அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த வாழ்க்கையை வந்து தயவு செய்து இந்த அடுப்படிக்குள்ளே போட்டு மூடாதீங்க. அடுப்படிக்குள்ளேயும் படுக்கறைக்குள்ளேயும் போட்டு மூடக்கூடாது. நெஞ்சு வந்து பறந்து திறந்து விசாலமாக இருக்கணும். உலகத்தில் இருக்கிறதெல்லாம் இருக்கிறதுல உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் இறைவன் கொண்டு வந்து உள்ளே போடுவார். அப்போ அதை பத்திரமாக எடுத்து வைக்கணும். இது எதுக்கு தேவையில்லாதது என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அவர் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதை எடுத்து வச்சா கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு அது தேவைப்படும். அது நீங்கள் வாழ்தலே வழிபாடு என்று வாழும்போது அவர் அந்த வாழ்தலே வழிபாடு என்று நீங்கள் வாழ்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்வார். அப்போ நாளைக்கு எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் கொண்டு வந்து மலை மலை மலைன்று உள்ளே போடுவார். அதான் சொல்கிறது, ஒரு விரும்புகிறத ஏதாவது ஒரு விரும்புகிற பாடத்தை படித்தானண்டா ஒரு பையனோ பொண்ணோ அவனுக்கு தேவையானதெல்லாம் அவர் கொண்டு வந்து போட்டுருவார்.
அவன் பிடிக்காம பாடத்தை படி என்று சொன்னால் அவனும் படிக்க மாட்டான், அவரும் உதவி செய்ய மாட்டார். விருப்பத்துக்கு புறம்பா சிவபெருமான் ஒரு நாளை நடக்க மாட்டார். அதனால் உங்களுக்கு பிடித்தமான கணவர் வேணுமெண்டா, நீங்கள் நினைக்கிற மாதிரி கணவர் வேணுமெண்டா உங்களுக்கு அவரை பிடிக்கணும். அவருக்கு அன்பா நேசமாக பிடித்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளணும். நீங்கள் நடந்தால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்கணும்னு அவர் நினைப்பார். சரியா? அப்ப அந்த காலத்தில் ஒரு பூஜையும் பண்ண இல்லை, எதுவும் செய்ய இல்லை. கண்ணகி புருஷன் என்ன கோவலனோட சேர்ந்து வாழவும் இல்லை, அவனும் போயிட்டான் ஒரு ஆட்டக்காரியோட. சரி போனால் போகிறான், அவன் வரணும் சுவாமி, அவனை திருப்பி கொண்டு வந்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டோடையே உட்கார்ந்துருக்கிறாள். இன்னொரு கல்யாணமோ அதோ இதை பற்றி நினைக்காமல். சரிதானே? அவரும் அதே மாதிரி வாரார். வந்தால் சரி, இது இப்போ இங்கே இருக்க இயலாது, இங்கே எங்களை மதிக்க மாட்டாங்க, அவன் போயிட்டு வந்தவன் என்று சொல்லி அப்படி மறைவாக வாழ்கிறதுக்கு மதுரைக்கு போகிறாங்க. மதுரைக்கு போகிற இடத்துல ஒரு குற்றச்சாட்டு வருது, அவன் செய்யாத குற்றம். அதுக்கு அவனுக்கு மரண தண்டனையும் கொடுத்துட்றாங்க. கேள்விப்பட்ட கண்ணகி புறப்பட்டு போகிறாள் நீதியை கேட்க. நீதியை கேட்க புறப்பட்டு போனவள் அங்கே வந்து பாண்டிய நவையில் சிலம்பை உடைச்சு காட்டுறாள். அப்போ தெரியுது நீதி கண்ணகி பக்கம்தான் இருக்குன்னு சொல்லி அவங்க உயிரை விடுறாங்க. சிரி சிரின்னு சிரிக்கிறாள். சிரிக்கும்போது அவள் தன்னுடைய இடது மார்பகத்தை திருகி எறிஞ்சு மதுரைக்கு தீ மூட்டினாள் அப்படின்னு தான் சிலப்பதிகாரத்தில் இருக்கும். அதுக்கு மார்பகத்தை திருகி எறிய முடியுமா? உண்மை சொல்லுங்க. திருகி எறிகிறதுன்னு சொன்னால் சதையோட எலும்பு சதையெல்லாம் வந்து பிக்கிறது இல்லை, அதில் இருக்கிற அந்த சக்தி, அனல், வெப்பம் அது அப்படியே திருகி வீசுறது. அப்படி நம்மளோட உடம்பில் இருக்கிற ஒன்றொன்னையும் நம்ம கையில் எடுத்து போட என்ன அப்படி அவள் வந்து திருகி வீசி கொளுத்துறாள். அதுக்கு பிறகு பார்த்தா அவளை பார்க்குறவங்களுக்கு அவள் ஒரு மார்புடைய இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
என்றால் அந்த ஒரு மார்பு அவ்வளவுக்கு சுருங்கி போயிடும், எனர்ஜி இல்லாமல். அப்போதான் ஒரு மார்பகத்தோடு இருக்கிற ஒரு பெண்ணை இந்த குறவர் பார்க்குறாங்க தங்களோட பகுதியில். அவள் வந்து கோவலன் வந்து கூட்டிகிட்டு போகும்போது அதுதானே. அப்போ வந்து நீங்களும் வந்து சரியா, அதை ஏன் அந்த மார்பகத்தை திருகி போட்டாள் அப்படின்னு சொன்னால், அவள் கணவனுக்கென்று வச்சிருந்தது, காத்திருந்தது. எதை வச்சுட்டு இருந்தாள்ண்டா அந்த மார்பை. அதனாலே அவள் அதை வந்து அது அவ்வளவு வெப்பம் கொள்ளுது. ஏமாற்றம் மார்புக்குத்தான், அவளுக்கு இல்லை. அது தூக்கி வீசினோடனே அது பற்றிக்கிட்டு எரியுது. அது மாதிரி உங்களுடைய இந்த உடம்பு இருக்குது தானே, அவர் கொடுத்த ஒரு கம்ப்யூட்டர் உங்களுக்கு. இதை பயன்படுத்தி நீங்கள் என்னத்தை செய்ய போகிறீங்க? சமையல் மட்டும்தான் செய்ய போகிறீங்களா? இதை பயன்படுத்தி நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். சிவபெருமானுடைய திருவடியையும் அடையலாம். 63 மாதிரி அவரை கூப்பிடவும் செய்யலாம். சரியா? கூப்பிடலாமா? அதனால் இந்த உடம்பை வந்து வேண்டாதது அப்படின்னு நினைக்காதீங்க. அதில் என்ன நோய் வந்தாலும், நோய் என்று நீங்கள் சொல்கிறது என்னென்னா இயலாமல், அது என்ன முதுமை எது வந்தாலும் அது வந்து அதை பார்த்து பயப்படாதீங்க. ஐயோ அது வந்து உங்களை விட உயர்ந்ததுன்னு நினைக்காதீங்க. சரியா? இது சிவபெருமான் எல்லாத்தையும் விட மேலானவர். அவனோட நீங்கள் இருக்கும்போது இதையெல்லாம் ஒரு மேலாக கருதி, ஐயோ எனக்கு ஒரு புண்ணு வந்துடுச்சு, ஐயோ எனக்கு வயிற்று வலி வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கவே கூடாது. இது எல்லாத்துக்கும் மேலே சிவம் இருக்கணும். இருந்தால் அது முக்கியமாக இதுக்கு மேலே இருக்கணும்னா பணத்துக்கு மேலே இருக்கணும். இருந்தால் இந்த பணமெல்லாம் ஒரு பிரச்சனையே செய்யாமல் வரும். நீங்கள் எது எல்லாம் உங்களுக்கு மேலே வச்சிருக்கிறீங்களோ, மேலானது என்று வச்சிருக்கிறீங்களோ, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை செய்யும். எது எல்லாம் கால் தூசி, செருப்பு அடி மண்ணுக்கு சமம் மண்ணு வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சேவை செய்யும். சரியா? அப்போ இந்த வாழ்தலை வழிபாட்டில் தலைக்கு மேலே இருக்கிறதையும் காலுக்கு கீழே இருக்கிறதையும் வரிசைப்படுத்துங்க. அப்புறம் அந்த காரணத்தை சிவபெருமானோட தொடர்பு படுத்துங்க. வெற்றி தான். வாங்க. நம சிவாய.